Chandrababu Naidu நிகழ்ச்சியில் மேடையில் அமித்ஷா தனக்கு அறிவுரைதான் கூறினார் என தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவிற்கு பாஜக தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் ஒரு நிகழ்வு மட்டும் அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளானது. விழா மேடையில் அமர்ந்திருந்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு வணக்கம் வைத்த தமிழிசையை அமித்ஷா கண்டித்ததாக செய்திகள் பரவின. உட்கட்சி விவகாரத்தை பொதுவெளியில் பேசியதால் பாஜகவில் ஏற்பட்ட சலசலப்பு தொடர்பாக தமிழிசையை அமித்ஷா கண்டித்ததாக சிலர் கருத்து தெரிவித்தனர். இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தமிழிசை அதற்கு விளக்கம் அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பதவியேற்பு விழாவில் அமித்ஷா தொகுதி மற்றும் அரசியல் பணிகளை தீவிரமாக மேற்கொள்ள அறிவுறுத்தியதாகவும், தேர்தலுக்கு பிந்தைய பணிகள் மற்றும் தேர்தலில் மேற்கொண்ட சவால்கள் குறித்து கேட்டறிந்ததாகவும் பதிவிட்டுள்ளார்.